லைவ் அப்டேட்டு Soundharya பற்றி மீதி இருக்க 5 கண்டஸ்டன் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரயான் சொன்னது உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. Soundharya வந்து உண்மையாக இருக்காங்க, ஆர்கானிக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ பார்க்கும்போது ஒருத்தவங்க மூஞ்சி வந்து அப்படியே கருகி போச்சு, சுனிதாவோட மூஞ்சி அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 யோசிப்போம், ஆனால் Soundharya வந்து 97 98 அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அவங்க யோசிக்கிற விதம் வந்து சூப்பராக இருக்கும். அவங்க அந்த கேமை பொறுத்தவரையும் அவங்க வந்து உண்மையாக இருக்காங்க. அவங்க அந்த வீட்டில் வந்து இவ்வளோ நாள் இருக்காங்கன்னா அது காரணம் வந்து அவங்களுடைய உண்மைத்தன்மை, அவங்களுடைய ஆர்கானிக் அப்படின்னு சொல்லி இந்த 2 வார்த்தையை மென்ஷன் பண்ணி 2-3 தடவை சொன்னால் சூப்பர் ரயான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து பவித்ரா சொல்கிறாங்க, அவள் ஒன்று யோசிப்பா, ஒரு ஒரு கேம்லையும் நம்ம வேறு மாதிரி யோசிப்போம், ஆனால் அவள் ஒன்று யோசிப்பா, சவுண்டாக இருந்தால் தான் அழகு, ஒரு ஒரு கேம்லையும் அவள் வந்து அப்ரோச் பண்ணுற விதம் அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து இந்த கண்ணியம் பையன் Soundharya பற்றி சொன்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட இருக்க அந்த வன்மத்தையும் கொட்டுனா ப்ளஸ் வந்து Soundharya வந்து புகழ்ந்து பேசினா இன்ன வரை எனக்கு Soundharyaனா யாருன்னே தெரியல அப்படின்னு சொன்னவன் அடுத்து சொல்கிறான், அதாவது நம்ம என்ன தான் வந்து கல் மண்ணெல்லாம் போட்டு நம்ம வந்து கோயில் கட்டினா கூட அந்த கோயில் கோபுரம் மாதிரி Soundharya, இந்த Bigg Boss வீட்டோட கோபுரம் வந்து Soundharya அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் வந்து சொல்கிறான், Soundharya பொறுத்தவரை வந்து இப்போ ஒரு வில்லன் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினை கத்தியில் குத்தலாண்டு போவான், ஆனால் போய் பக்கத்தில் போய் பார்த்தா அவனை குத்த முடியாது, கத்தி கீழே போட்டுருவான். அதே மாதிரி தான் Soundharya நம்ம இருக்கான்னு நினைப்போம், ஆனால் பக்கத்தில் போனால் Soundharya நம்மளுக்கு வந்து பிடிக்க வச்சுருவாங்க. Soundharyaட்ட ஒரு மேஜிக் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் வந்து எத்தனையோ பேர் நல்ல நல்ல பிளேயர்லாம் போயிட்டாங்க, Soundharya அந்த வீட்டில் இருக்காங்கன்னா அது காரணம் என்னென்னா ஃப்ரீ டாஸ்கில் வந்து ஒரு குழந்தை வந்தாலும் Soundharyaவுக்கு தான் பிடிக்குது, பாட்டிக்கும் Soundharya தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்களா, அவங்களுக்கு எல்லாத்தையும் Soundharya வந்து பிடிக்க வச்சுருக்கு. அந்த மேஜிக் வந்து Soundharyaட்ட இருக்குது. அது வந்து ஆர்கானிக்காக வர்றது, அதை நம்ம கற்றுக்கிட்டால் கூட நம்மளுக்கு வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லா பேரும் Soundharya பற்றி ஒரு ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. இப்போ நம்ம சொல்லணும் அப்படின்னா Soundharyaவுடைய அந்த தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அதான் சொல்லணும். இன்னொன்று, இந்த கேமில் வந்து நம்ம 100% எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே சவுண்ட் வந்து 100% எஃபர்ட் போட்டால் தான் என்னைய பொறுத்தவரையும் அவங்களுடைய வெற்றின்னு நினைக்கிறேன். எல்லா நேரமும் பேசு பொருளாக இருக்க தான் முக்கியம். இந்த பிக் பாஸில் அந்த பேசு பொருளாக இருக்க என்னென்ன பண்ணுமோ எல்லாம் பண்ணியிருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.